வணக்கம், welcome to A J C Academy. இன்றைக்கி இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் நம்ம வந்து இந்த புணர்ச்சியோட விதிகள் வந்து என்ன அப்படின்றத பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதில் ஆறாவது வகை, ஸோ அந்த புணர்ச்சியோட ஆறாவது வகை வந்து என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் இப்போ வந்து இயல்பு புணர்ச்சினா வந்து என்ன அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போ இயல்பு புணர்ச்சி அப்படின்றது என்னென்னு பார்த்தோன்னா, நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி இணைவது இயல்பு புணர்ச்சி ஆகும். ஸோ அப்போ இயல்பு புணர்ச்சி அப்படின்றது இயல்பாகவே வந்து இருக்கும். இயல்பாகவே எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா, நிலைமொழியும், நிலைமொழினா ஃபஸ்ட்டு வேர்டும் அதே மாதிரி வருமொழி அடுத்து இருக்கக்கூடிய வேர்டும் ரெண்டுமே வந்து எதுவும் மாற்றம் இல்லாமல் அப்படியே வந்து இருந்துச்சு அப்படின்னா, அப்படியே வந்து ஜாயின் ஆச்சு அப்படின்னா, சேர்ந்துச்சு அப்படின்னா, அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இயல்பு புணர்ச்சி அப்படின்னு வந்து சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா, தாய் ப்ளஸ் மொழி அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. இது தாய் அப்படின்றது நிலைமொழி, மொ மொழி மொழி அப்படின்றது வருமொழி. ஸோ அப்போ இந்த தாய் ப்ளஸ் மொழியை இப்போ நம்ம வந்து இணைக்கிறோம். அப்போ இணைக்கும் போது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் தாய்மொழி அப்படின்னு சொல்லி அது இணையும் போதும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் வந்து இணைஞ்சிச்சு அப்படின்னா அந்த டைப் ஆஃப் புணர்ச்சி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இயல்பு புணர்ச்சி அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ இரு சொற்களிலும் எந்த ஒரு மாற்றமும் வரலை. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இயல்பாக அந்த கொடுத்துருக்கக்கூடிய வேர்டு வந்து இயல்பாகவே வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா அந்த டைப் ஆஃப் புணர்ச்சியை நம்ம வந்து இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து இயல்பு புணர்ச்சியில் ஒரு வகை. இதே வந்து இந்த இயல்பு புணர்ச்சியில் வந்து பார்த்தோன்னா ரெண்டாவது வகை வந்து இருக்குது. அந்த ரெண்டாவது வகைக்கு எக்ஸாம்பிளோட வந்து இப்போ வந்து பார்க்கலாம். ஸோ அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உடல் ப்ளஸ் ஓம்பல் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ உடல் ப்ளஸ் ஓம்பலை நம்ம வந்து இணைக்கும் போது அங்கே என்ன வருதுன்னு பார்த்தோன்னா உடலோம்பல் அப்படின்னு சொல்லி வந்து வந்திருக்குது. ஸோ அப்போ முதல்ல பார்த்தா அந்த கண்டிஷனில் வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது சேரும் போது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அந்த வேர்டு வந்து அப்படியே வந்து வர்றது வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன். செகண்ட் கண்டிஷனில் வந்து பார்த்தோன்னா இந்த நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது அங்கே வந்து இணையும் போது பார்த்தோன்னா ஒரு சேஞ்சஸ் வந்து நடக்குது. அந்த சேஞ்சஸ் வந்து நடக்கிறது வந்து ரெண்டாவது கண்டிஷன். அதை எப்படி இந்த ரெண்டாவது கண்டிஷனில் இருக்கிறத வந்து எப்படி இயல்பு புணர்ச்சியாக வந்து சொல்கிறோம் அப்படின்றது தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தோன்னா இங்கே உடல் வ நிலைமொழியில் கடைசி எழுத்து என்னது இல்லு, அதே மாதிரி முதல் எழுத்து என்னது ஓ. அப்போ இல்லு ஓவும் வந்து இணைஞ்சோம் சேர்த்தோம் அப்படின்னா இல் ப்ளஸ் ஓ அப்படின்னு சேர்த்து பார்த்தோன்னா நம்மளுக்கு என்ன வரும், லோ அப்படின்னு சொல்லி வந்து வரும். அப்போ அந்த உடல் ப்ளஸ் ஓம்பல் அப்படி வந்து நம்ம சேர்க்கும் போது அந்த கடைசி எழுத்து இல்லும் வருமொழியில் முதல் எழுத்தும் சேர்ந்து லோ அப்படின்ற எழுத்து வந்து கொடுக்குது. அந்த எழுத்து வந்து எப்படி மாறுதுன்னு பார்த்தோன்னா உடலோம்பல் அப்படின்னு சொல்லி வந்து மாறுது. ஸோ அப்போ இந்த இல்லு அப்படின்றது மெய்யெழுத்து, ஓ அப்படின்றது இதில் உயிரெழுத்து. அப்போ உ உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேரும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா லோ அப்படின்ற உயிர்மெய் எழுத்து வந்து கிடைக்குது.
இது பார்த்தோன்னா எந்த ஒரு புதுசாக எந்த ஒரு மாற்றத்தையும் வந்து கொடுக்கல. அதாவது நம்ம கண்டிஷன் எப்போவுமே இந்த புணர்ச்சி விதிகளில் என்ன கண்டிஷன் வந்து பார்த்தோம், நிலைமொழியோட கடைசி எழுத்தையும் வருமொழியோட முதல் எழுத்தையும் வந்து சேரும் போது சேரும் போது தான் அங்கே என்ன ஃபார்ம் ஆகுதுன்னா புணர்ச்சி வந்து ஃபார்ம் ஆகும். நிலைமொழியோட கடைசி எழுத்தோ இல்லை வருமொழியோட முதல் எழுத்து வந்து மெய்யெழுத்தாவோ இல்லை உயிரெழுத்தாவோ வந்திருக்கலாம். அப்போ மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் கலக்கும் போது தான் அங்கே வந்து என்ன நம்மளுக்கு கிடைக்கும்னா உயிர்மெய் எழுத்து வந்து கிடைக்கும். இந்த மாதிரி உயிர்மெய் எழுத்தாக வந்து கிடைக்கிறது பெரிய மாற்றம் வந்து கிடையாது. அது எந்த ஒரு மாற்றத்தையும் கொடுக்கல. அதே மாதிரி எந்த ஒரு எழுத்தாவோ வேற ஒரு எழுத்தாவோ வந்து திரியவும் இல்லை அல்லது மறையவும் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா சில சமயம் வந்து இம்மு வந்து மறைஞ்சிரும், இல்லைனா வந்து இன்னு வந்து இர்ராச்சு அப்படின்னு சொல்லி வந்து போன தடவை வந்து கண்டிஷன்ஸ்லாம் வந்து பார்த்தோம். அந்த மாதிரி எந்த ஒரு எழுத்தாவும் மாறலை, அதே மாதிரி எந்த ஒரு எழுத்தும் மறையவும் இல்லை. ஆனால் எப்படி மாறி இருக்குன்னா அது வந்து உயிர்மெய் எழுத்தாக வந்து மாறி இருக்கு. இந்த மாதிரி உயிர்மெய் எழுத்தாக வந்து மாறுறது மாறுறது வந்து என்னென்னா ஒரு இயல்பான புணர்ச்சி தான். அது வந்து இயல்புக்கு மாறானது கிடையாது, இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு செயல் தான். அதனால தான் இந்த செகண்ட் கண்டிஷனும் எந்த கேட்டகரி கீழே வரும்னு பார்த்தோன்னா இந்த இயல்பு புணர்ச்சி கீழே வந்து வரும். அப்போ முதல்ல பார்த்ததும் அது எந்த சொல் வந்து அப்படியே வருதோ அதுவும் வந்து இயல்பு புணர்ச்சி தான். அதே மாதிரி இந்த மெய்யெழுத்தும் உயிர்மெய் எழுத்தும் சேர்ந்து, ஸோ மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக வரும்போதும் அதுவும் இயல்பு புணர்ச்சி தான். ஸோ இது ரெண்டுமே வந்து இயல்பு புணர்ச்சியை தான் வந்து குறிக்கும். ஸோ இந்த இயல்பு புணர்ச்சிக்கு தான் வந்து எக்ஸாம்பிள் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மலர் ப்ளஸ் மாலை, இது வந்து ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்தோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், மலர் மாலை. அப்போ இதில் ஃபஸ்ட்டு கண்டிஷன் நம்ம பார்த்தோம்ல, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் நிலைமொழியிலையும் வருமொழியிலையும் ஒன்று சேரும் போது எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்கிறது ஃபஸ்ட்டு கண்டிஷனோட எக்ஸாம்பிள். அதே மாதிரி பனை ப்ளஸ் மரம், அப்போ பனை ப்ளஸ் மரத்தை ஒன்று சேர்த்தோன்னா நம்மளுக்கு பனை மரம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு மாற்றம் நிகழாமல் அப்படியே வந்து வந்திருக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷனோட எக்ஸாம்பிள். இப்போ வந்து பார்த்தோன்னா இங்கே மூணாவது எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க, கடல் ப்ளஸ் அலை அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னவா மாறுதுன்னு பார்த்தோன்னா கடல் அலை அப்படின்னு சொல்லி வந்து மாறிடுச்சு. அப்போ இங்கே வந்து லா அப்படின்ற ஒரு மாற்றம் வந்து வந்திருக்குது. அந்த மாற்றம் வந்து என்ன ஒரு மாற்றம் அப்படின்னு பார்த்தோன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான். இதில் வந்து கடல் அப்படின்றது நிலைமொழி, அதில் இறுதி சொல் என்னன்னு பார்த்தோன்னா இல்லு, இல்லு வந்து மெய்யெழுத்து. அதே மாதிரி அலையில் வந்து அலை அப்படின்றது வருமொழி, அதில் முதல் சொல் என்னன்னு பார்த்தோன்னா ஆ. இதில் வந்து எப்படி இது ரெண்டும் வந்து இப்போ இல்லும் ஆ வந்து ஒன்று சேர்ந்து இல் ப்ளஸ் ஆ நம்ம கூட்டணும்னா என்ன வரும், லா அப்படின்னு சொல்லி வந்து வரும். அப்போ லா அப்படின்றது இங்கே என்னது, உயிர்மெய் எழுத்து. அப்போ உயிர்மெய் எழுத்தாக வந்து வரும்போது அப்போ இல் அப்படின்றது மெய்யெழுத்து, ஆ அப்படின்றது உயிரெழுத்து. அப்போ இல் ப்ளஸ் ஆ வந்து கூட்டினோன்னா லா அப்படின்ற உயிர்மெய் எழுத்து வந்து வருது. அப்போ மெய்யெழுத்துடன் உயிரெழுத்து சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாவது இயல்பான நிகழ்வு. ஸோ அந்த மாதிரி அது முன்னாடி சொன்னது தான், உய் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக வரும்போது அந்த நிகழ்வு நடக்கக்கூடிய நிகழ்வு வந்து இயல்பான நிகழ்வு தான் வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால் இயல்பான ஒன்று என்பதனால தான் இதை வந்து இந்த புணர்ச்சி எப்படி சொல்கிறோன்னா இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லி வந்து டினோட் பண்ணுறோம். ஸோ இதான் வந்து இயல்பு புணர்ச்சியில் ரெண்டு கண்டிஷன். ஒன்று வந்து இயல்பாகவே வந்திருக்கிறது, இன்னொன்று வந்து இயல்பில் வந்து அந்த சில மாற்றங்கள் இருந்தாலும் அது மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக வரும்போது அதுவும் இயல்பான புணர்ச்சி தான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ரெண்டு கண்டிஷன் வந்து இந்த இயல்பு புணர்ச்சியில் வந்து வரும். இதுதான் வந்து இயல்பு புணர்ச்சி. அதுக்கடுத்து ஏழாவது விதி வந்து என்னன்னு பார்த்தோன்னா விகார புணர்ச்சி. ஸோ அப்போ விகார புணர்ச்சி அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா இதில் வந்து அதுக்கு அப்படியே வந்து ஆப்போசிட். ஸோ இரண்டு சொற்கள் வந்து இணையும் போது, அதாவது நிலைமொழியிலோ இல்லை வருமொழியிலோ இல்லை ரெண்டுலேயுமே மாற்றங்கள் வந்து நிகழ்ந்துச்சு அப்படின்னா அந்த விக புணர்ச்சியை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா விகார புணர்ச்சி அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ ரெண்டு சொற்கள் நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது சில சமயம் நிலைமொழியில் மாற்றங்கள் இருக்கலாம், இல்லை வருமொழியில் மாற்றம் இருக்கலாம், இல்லாட்டி நிலைமொழி வருமொழி ரெண்டுத்துலேயுமே வந்து மாற்றங்கள் வந்து நி சேரும் போது நிகழ்ந்துச்சு அப்படின்னா அந்த டைப் ஆஃப் புணர்ச்சி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா விகார புணர்ச்சி அப்படின்னு வந்து சொல்கிறோம். இந்த விகார புணர்ச்சியை மூணு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லி, திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இந்த விகார புணர்ச்சியை மூணு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட் டைப் என்னென்னு பார்த்தோன்னா தோன்றல் விகாரம். இந்த தோன்றல் விகாரம் அப்படின்றது என்னென்னா நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதிதாக ஒரு எழுத்து தோன்றுவது தோன்றல் விகாரம் ஆகும். அப்போ தோன்றல் விகாரம் அப்படின்றதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா நிலைமொழியும் வருமொழியும் சேருது. அப்படி சேரும் போது அங்கே வந்து பார்த்தோன்னா புதுசாக வந்து ஒரு ஒரே ஒரு எழுத்து மட்டும் புதுசாக வந்து தோன்றும். ஸோ அந்த மாதிரி தோன்றக்கூடிய அந்த விகாரத்தை தான் நம்ம வந்து தோன்றல் விகாரம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இப்போ வந்து தமிழ் ப்ளஸ் தாய் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டாங்க. தமிழ்ன்ற நிலைமொழியும் தாயின்ற வருமொழியும் இணையுது. அப்படி இணையும் போது அங்கே என்ன பார்த்தோன்னா புதுசாக வந்து இத்து அப்படின்ற ஒரு எழுத்து வந்து தோன்றுது. ஸோ அந்த மாதிரி புதுசாக வந்து இந்த ரெண்டு நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதுசாக ஒரு எழுத்து வந்து தோன்றுச்சு அப்படின்னா அந்த தோ விகாரத்தை தான் நம்ம தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் வந்து தோன்றல் விகாரத்தோட எக்ஸாம்பிள். அதே மாதிரி மா ப்ளஸ் காய், இங்கே பார்த்தோன்னா மா ப்ளஸ் காயை வந்து இணைக்கும் போது அங்கே வந்து இங்கு அப்படின்ற இந்த எழுத்து வந்து தோன்றுது. ஸோ அப்போ மாங்காய் அப்படின்னு சொல்லி வந்து ஆகுது. அதே மாதிரி வாழை ப்ளஸ் பழம், இது ரெண்டுத்தையும் இணைக்கும் போது இப் அப்படின்ற இந்த எழுத்து வந்து தோன்றுது. அப்போ வாழைப்பழம். ஸோ இதுதான் வந்து தோன்றல் விகாரம், தோன்றல் விகாரத்தோட எக்ஸாம்பிள். அதுக்கடுத்து ரெண்டாவது டைப் பார்த்தோன்னா திரிதல் விகாரம். திரிதல் விகாரம் அப்படின்றது என்னென்னா நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து வந்து வேறு எழுத்தாக மாறுவது திரிதல் விகாரம் ஆகும். அப்போ திரிதல் விகாரம் அப்படின்றது நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஒரே ஒரு எழுத்து மட்டும் வேற ஒரு எழுத்தாக வந்து மாறிடும். ஸோ அந்த மாறக்கூடிய அந்த டைப் ஆஃப் விகாரத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா திரிதல் விகாரம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இந்த திரிதல் விகாரத்திலே வந்து ரெண்டு கண்டிஷன் வந்துருக்குது. அந்த ரெண்டு கண்டிஷன், ஃபர்ஸ்ட் கண்டிஷன் பார்த்தோன்னா நிலைமொழி ஈற்று, அதாவது நிலைமொழியோட கடைசி எழுத்து வந்து இல்லுல வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த இல்லு வரும்போது அது எப்படி மாறும்னா இர்ரா வந்து ஆகும். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா will plus கொடி. அப்போ will plus கொடி இந்த நிலைமொழியில் கடைசி எழுத்து வந்து இல்லுல வந்து முடிஞ்சிருக்கு. அப்போ இல் வந்து எப்படி மாறும், சேரும்போது விற்கொடி அப்படின்னு சொல்லி வந்து மாறும். அப்போ நிலைமொழியோ நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஒரே ஒரு எழுத்து மட்டும் மாறி வேறு ஒரு எழுத்தாக வந்து மாறும். அப்போ இங்கே இல் அப்படின்றது வில் கொடின்னு வந்து மாற சேராமல் எப்படி சேருதுன்னா இல் அப்படின்ற இந்த எழுத்து மட்டும் எப்படி மாறுதுன்னா இர் அப்படின்னு சொல்லி வந்து மாறுது. ஸோ அதுதான் வந்து இந்த திரிதல் விகாரம். அதுக்கடுத்த எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா பல் ப்ளஸ் பொடி. அப்போ பல் ப்ளஸ் பொடி இங்கே வந்து நிலைமொழி இறுதியில் இல் அப்படின்னு வந்து முடிஞ்சிருக்கு. அப்போ இல்லுனா எப்படி மாறும், இர் அப்படின்னு சொல்லி வந்து மாறும். அப்போ எப்படி மாறுதுன்னு பார்த்தோன்னா இல் வந்து இர்ரா மாறி பற்பொடி அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்குது. ஸோ இதான் வந்து திரிதல் விகாரத்தோட ஃபஸ்ட்டு கண்டிஷன். அதுக்கடுத்து இது வந்து ரெண்டாவது கண்டிஷன் வந்து இருக்குது. இந்த ரெண்டாவது கண்டிஷன் பார்த்தோன்னா இப்போ நிலைமொழி ஈற்றில் வந்து இல்லு வந்து இர்ரா மாறும் அப்படின்னு சொல்லி வந்து தெரிஞ்சிருச்சு. அதுலேயே வந்து பார்த்தோன்னா அந்த இதுலேயே வருமொழியில் வந்து தூ வந்து எப்படி மாறும்னா ரூவா வந்து மாறும். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, கல் ப்ளஸ் தூண். அப்போ வந்து நிலைமொழியில் கடைசி எழுத்து வந்து இல்லுல முடிஞ்சிருக்கு. அப்போ எப்படி மாறும், இர்ருன்னு வந்து மாறும். அதே மாதிரி வருமொழியில் தூ வந்து இருந்துச்சு, முதல் எழுத்து வந்து தூளை வந்து இருந்துச்சுன்னா அது எப்படி மாறும்னு பார்த்தோன்னா ரூவா வந்து மாறும். அப்போ க இல்லு இருக்க இடத்துல இர்ரும் தூ இருக்க இடத்துல ரூ வந்து மாறி அந்த கல் ப்ளஸ் தூண் வந்து எப்படி மாறுதுன்னு பார்த்தோன்னா கற்றூன் அப்படின்னு சொல்லி வந்து மாறுது. ஸோ இதுதான் வந்து ரெண்டு கண்டிஷன். இந்த ரெண்டு கண்டிஷன் எதுக்குன்னு பார்த்தோன்னா இந்த திரிதல் விகாரத்தோட ரெண்டு கண்டிஷன். ஸோ அப்போ திரிதல் விகாரம்னா வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தாச்சு. அதுக்கடுத்து கெடுதல் விகாரம். ஸோ கெடுதல் விகாரம் அப்படின்றது என்னென்னா இப்போ நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து மறைவது கெடுதல் விகாரம் ஆகும். ஸோ அப்போ கெடுதல் விகாரம் அப்படின்றது நிலைமொழியும் வருமொழியும் இப்போ ஒன்று சேருது. ஒன்று சேரும் போது அங்கே வந்து ஒரு எழு ஒரே ஒரு எழுத்து மட்டும் மறைஞ்சிரும். ஸோ மறைஞ்சு போகக்கூடிய அந்த விகாரத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கெடுதல் விகாரம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ இந்த கெடுதல் விகாரத்திலே பார்த்தோன்னா ரெண்டு கண்டிஷன் வந்துருக்குது. அதில் முதல் க முதல் கண்டிஷன் என்னன்னு பார்த்தோன்னா நிலைமொழி இறுதியில் இம் வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த இம் வந்து மறைஞ்சு போயிடும். அது வந்து கெடுதல் விகாரமோட ஃபஸ்ட்டு கண்டிஷன். அப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, மனம் ப்ளஸ் மகிழ்ச்சி. அப்போ மனம் ப்ளஸ் மகிழ்ச்சி, இதில் வந்து நிலைமொழியோட இறுதி எழுத்து இம்மில் வந்து முடிஞ்சிருச்சுன்னா அந்த இம் வந்து போயிடும். அந்த இம்மை வந்து எடுத்துடணும். போயிடுச்சுன்னா அப்போ நம்மளுக்கு என்ன வரும், மன மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். அதே மாதிரி இப்போ மரம் ப்ளஸ் வேர் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நிலைமொழியோட இறு இறுதி எழுத்து பார்த்தோன்னா இம்மில் வந்து முடிஞ்சிருக்கு. அப்போ இந்த இம்மை வந்து தூக்கிடணும். அப்போ போயிடுச்சுன்னா நம்மளுக்கு என்ன வரும், மர ப்ளஸ் வேர் அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து கெடுதல் விகாரத்தோட முதல் கண்டிஷன். அதுக்கடுத்து ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னு பார்த்தோன்னா நிலைமொழி ஈற்றில் வந்து கூ வந்து வந்துருந்துச்சு அப்படின்னா அது வந்து போயிடும். அப்போ நிலைமொழியோட அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா நான்கு ப்ளஸ் மறை அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நிலைமொழியில் கடைசி எழுத்து வந்து கூல வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த கூ வந்து போயிடும். அப்போ அது என்ன வரும்னு பார்த்தோன்னா நான் மறை அப்படின்னு சொல்லி வந்து வரும். ஸோ இதுதான் வந்து ரெண்டு கண்டிஷன். இந்த ரெண்டு கண்டிஷன் எதுக்குரியதுன்னு பார்த்தோன்னா கெடுதல் விகாரம். இதுதான் வந்து இந்த விகாரம் புணர்ச்சியோட மூணு வகைகள். இந்த கெடுதல் விகா தோன்றல் விகாரம்னா என்ன, திரிதல் விகாரம்னா என்ன, கெடுதல் விகாரம்னா வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தாச்சு.
ஸோ இந்த விகார புணர்ச்சியிலே வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மூணு வகை மூணு வகைகள் வந்து பார்த்தோம். சில சமயம் வந்து பார்த்தோம்னா இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வதும் உண்டு. ஸோ சில சமயம் வந்து பார்த்தோன்னா அந்த ரெண்டு சொற்களை நிலைமொழி சொல்லையும் வருமொழி சொல்லையும் வந்து இணைக்கும் போது அதில் வந்து இப்போ மூணு வகை விகாரத்தில் மூணு வகை பார்த்தோம்ல, அந்த மூணு வகையில் ஏதாவது ரெண்டு வகை சில சமயம் வந்து அந்த சொல்லுக்கு வர மாதிரி வந்து இருக்கும். அதுக்கு தான் இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நாடகம் ப்ளஸ் கலை அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நாடகம் ப்ளஸ் கலையில் வந்து பார்த்தோன்னா இப்போ கடைசி எழுத்து இம்மில் வந்து முடிஞ்சிருக்கு. நிலைமொழியோட கடைசி எழுத்து இம்மில் முடிஞ்சிருக்கு. அப்போ அந்த இம்மை வந்து எடுத்துட வேண்டியதான், அது வந்து போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்கே வந்து புதுசாக இக் அப்படின்ற இந்த எழுத்து வந்து சேர்ந்துருக்கு. ஸோ இந்த இம் அப்படின்ற இந்த எழுத்து போகிறது வந்து என்ன விகாரம்னு பார்த்தோம், கெடுதல் விகாரம். அதே மாதிரி இக்கு அப்படின்ற இந்த எழுத்து வந்து சேர்றது என்ன விகாரம்னு பார்த்தோம், தோன்றல் விகாரம். அப்போ நாடகம் ப்ளஸ் கலையை நம்ம சேர்க்கும் போது என்ன கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா நாடக கலைன்னு சொல்லி வந்து கிடைக்கும். அப்போ இந்த இந்த ஒரு சொல்லுலேயே வந்து ரெண்டு விகார வகை வகைகள் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்குது. ஒன்று வந்து கெடுதல் விகாரமும் இன்னொன்று வந்து தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு விகாரமும் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு. இந்த மாதிரி இந்த சில சமயம் வந்து பார்த்தோன்னா அந்த விகாரமோட வகைகள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட விகா விரா விகாரங்களோட வகைகள் வந்து அந்த சொல்ல வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். இங்கே வந்து பார்த்தோன்னா இங்கே கெடுதல் விகாரத்தின்படி நிலைமொழி ஈற்றில் உள்ள மகரமை மறைந்தது, தோன்றல் விகாரத்தின்படி இக்கு என்னும் மெய்யெழுத்து தோன்றியது. ஸோ இதுதான் வந்து இந்த புணர்ச்சியோட வகைகள். ஸோ அப்போ விகார புணர்ச்சினா வந்து என்ன, அதோட வகைகள்லாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ அடுத்து வந்து உடம்படு மெய் புணர்ச்சி. ஸோ உடம்படு மெய் புணர்ச்சி அப்படின்றது இந்த புணர்ச்சி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, உயிரை ஈராக உடைய சொற்களின் முன் உயிரை முதலாக உடைய சொற்கள் வந்து சேரும். அப்போது சொற்கள் சேராமல் தனித்து நிற்கும். ஒன்று சேராத உயிரொலிகளை ஒன்று சேர்ப்பதற்கு அங்கு ஒரு மெய் தோன்றும். ஸோ அப்போ இந்த உடன்படு மெய்ப்புணர்ச்சி அப்படின்றது என்னன்னு பார்த்தோன்னா, இந்த நிலைமொழி இருக்குல்ல, அந்த நிலைமொழியோட கடைசி எழுத்து வந்து உயிரெழுத்தாக வந்திருக்கும். அதே மாதிரி வருமொழியோட முதல் எழுத்து வந்து உயிரெழுத்தாக வந்திருக்கும். ரெண்டுமே வந்து உயிரெழுத்தாக இருக்கும். இப்போ முன்னாடி பார்த்தது எல்லாமே வந்து ஒன்று உயிரெழுத்து மெய்யெழுத்து அப்படின்னு கலந்து தான் வந்து பார்த்தோம். அதனால நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து புது அந்த சேர்த்து அந்த சொல் வந்து உருவாகும். ஆனால் இதில் வந்து பார்த்தோம்னா இந்த உடன்படு மெய்ப்புணர்ச்சியில் அந்த நிலைமொழியில் கடைசி எழுத்தும் உயிரெழுத்தாக இருக்கும். அதே மாதிரி வருமொழியில் முதல் எழுத்தும் உயிரெழுத்தாகவே இருந்திருக்கும். அப்போ எல்லாமே வந்து உயிரெழுத்தாக வந்து இருக்கும் போது அந்த சொல்லை வந்து சேர்க்க முடியல. சேர்க்காம அது வந்து பார்த்தோன்னா தனித்து நிற்குது. ரெண்டுமே வந்து தனித்தனியாக வந்து நிற்கும். ரெண்டு சொல்லுமே நிலைமொழியும் தனியாக நிற்கும், வருமொழியும் தனியாக வந்து நிற்கும். ஏன்னா அது ரெண்டுமே வந்து உயிரெழுத்தில் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கிறனால. அப்போ இந்த மாதிரி சேராத உயிரெழுத்துக்களை வந்து சேர்ப்பதற்கு அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா ஒரு மெய்யெழுத்தை வந்து கொண்டு வராங்க. ஒரு மெய்யெழுத்து வந்து தோன்றுது. அப்போ இந்த ரெண்டு உயிரெழுத்தை வந்து எது வந்து சேர்க்குதுன்னு பார்த்தோன்னா ஒரு உயிரெழுத்து வந்து சேர்க்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த புணர்ச்சியை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா உடன்படு மெய் புணர்ச்சி அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதில் வந்து என்ன ஒரு விஷயம் வந்து பார்க்கணும்னா, நிலைமொழியில் கடைசி எழுத்து வந்து என்ன எழுத்துக்களை உயிரெழுத்துக்காக உயிரெழுத்தாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து தெரிஞ்சிருச்சு. அது முக்கியமாக எந்த உயிரெழுத்து அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இ, இ, ஐ இந்த மூணு உயிரெழுத்து தான் வந்து பொதுவாக அதிகமாக வந்து இந்த நிலைமொழியோட கடைசியில் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஸோ அப்போ இந்த மூணு வகையான இந்த எழுத்துக்கள் வந்து இந்த நிலைமொழியோட கடைசியில் வந்து இருக்கும். அப்போ அந்த வருமொழியோட முதல் எழுத்து வந்து என்னவாக இருக்கும் பார்த்தோன்னா மற்ற உயிரெழுத்துக்கள் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஆலேருந்து அவ் வரைக்கும் இருக்கக்கூடிய மற்ற பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் வந்து அந்த வருமொழியோட முதல் எழுத்தாக வந்திருக்கும். ஆனால் நிலைமொழியோட கடைசி எழுத்து வந்து என்னவாக இருக்கும்னு பார்த்தோன்னா இந்த இ, இ, ஐ அப்படின்னு சொல்லி இருக்க முடியக்கூடிய இருக்கக்கூடிய இந்த எழுத்துக்கள் வந்து அந்த நிலைமொழியோட கடைசியில் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த நிலைமொழியின் ஈற்றில் இ, இ, ஐ என்னும் உயிரெழுத்துக்களை ஈராக உடைய சொற்கள் நிற்கும். அவற்றின் முன் அதாவது வருமொழியில் பன்னிரெண்டு உயிர்களையும் முதலாக உடைய சொற்கள் சேரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து அந்த உடன்படுமை புணர்ச்சியில் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கும் போது அப்போ இந்த நிலைமொழியோட கடைசி எழுத்துல வந்து இ, இ, ஐ அப்படின்ற இந்த சொல்லும், அதே மாதிரி வருமொழியோட முதல் எழுத்துல வந்து மற்ற பன்னெண்டு உயிரெழுத்துக்களும் சேரும் போது அங்கே வந்து அதை வந்து அந்த உயிரொலிகளாக இருக்கிறனால அந்த இடத்துல என்ன வந்து தோன்றும் அப்படின்னு சொன்னாங்க, ஒரு மெய், ஒரே ஒரு மெய் எழுத்து வந்து தோன்றும். அந்த உயிரெழுத்துக்களாக இருக்கிறனால அதுக்கு நடுவில் ஒரே ஒரு மெய் எழுத்து வந்து தோன்றுறது. அந்த தோன்றக்கூடிய அந்த மெய் எழுத்து வந்து என்னவாக இருக்கும்னு பார்த்தோன்னா யகரம், அதாவது யா வரிசையில் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அந்த அது வந்து அந்த யகரமாக வந்திருக்கும். அதுதான் வந்து உடன் அந்த யகரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா அதுவும் வந்து உடன்படு மெய்யாக வந்து வரும். உடன்படு மெய்னா மெய்யெழுத்தா ஈ அப்படின்னு சொல்லி வந்து வரும். அப்போ யா தான் வந்து இந்த அந்த ரெண்டு உயிரெழுத்துக்கு நடுவில் தோன்றக்கூடிய மெய்யெழுத்து வந்து எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த யகர வரிசையில் வரக்கூடிய மெய்யெழுத்தான ஈ தான். ஸோ ஈ தான் வந்து இந்த ரெண்டு உயிரெழுத்துக்கு நடுவில் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய இந்த புணர்ச்சியை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா உடன்படும் மெய் புணர்ச்சி அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எடுத்துக்காட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியும். ஃபஸ்ட்டு மணி ப்ளஸ் அழகு அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ மணி இதில் பார்த்தீங்கன்னா ஈ அப்படின்ற எழுத்து வந்து உயிரெழுத்து. ஸோ அது அதில் தான் வந்து முடியுது. அப்போ கடைசி எழுத்து மணி, இந்த நீல வந்து பார்த்தோன்னா இந்த நிலைமொழியில் கடைசி எழுத்து வந்து நீ. அந்த நீ வந்து எதில் முடியுது? ஈயில் வந்து முடியுது. அப்போ அங்கே வந்து என்ன இருக்குது? உயிரெழுத்து வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்குது. இது வந்து நிலைமொழி. அதே மாதிரி வருமொழியில் வந்து பார்த்திங்கன்னா முதல் எழுத்து வந்து என்னவா இருக்குது? ஆ. ஆ வந்து என்னது? உயிரெழுத்து. அப்போ ஆ அப்படின்ற இந்த உயிரெழுத்து வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு. இப்போ இந்த மாதிரி இருக்கும் போது இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் வந்து என்ன வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மெய், அதாவது யகர வரிசையில் இருக்கக்கூடிய மெய் எழுத்து வந்து வரும். அப்போ ஈ அப்படின்ற இந்த மெய் எழுத்து வந்து வருது. மணி ப்ளஸ் ஈ ப்ளஸ் அழகு, இந்த மாதிரி நம்ம வந்து பிரிச்சாச்சு. இப்போ இப்போ பிரித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த ஈயும் இந்த ஆ, அந்த வருமொழியில் முதல்ல இருக்கக்கூடிய அந்த சொல் இருக்குல்ல, அந்த வருமொழியில் முதல்ல இருக்கக்கூடிய எழுத்து இருக்குல்ல, அது ரெண்டுத்தையும் வந்து சேர்க்க போகிறோம். அப்போ ஈ ப்ளஸ் ஆ இது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்தோன்னா என்ன கிடைக்கும்? யா அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். இங்கே வந்து ஈ இருக்குது, ஏன் வந்து இந்த ஈ எடுத்துக்கூடாது, அந்த ஈயும் இந்த ஈயும் எடுத்துக்கூடாதுன்னா எடுத்துக்கூடாது. ஏன்னா ரெண்டுமே ஈ வந்து இருக்குது. அப்போ ரெண்டு வந்து சேராது, நம்மளுக்கு புது சொல் எழுத்து வந்து கிடைக்காது. இந்த ஈயும் இந்த முதல்ல இருக்கக்கூடிய இந்த எழுத்தையும் சேர்த்தாதான் நம்மளுக்கு புதுசாக வந்து ஒரு எழுத்து வந்து கிடைக்கும். அப்போ இந்த ஈயும் இந்த ஆவையும் நம்ம சேர்த்தோன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? யா அப்படின்ற இந்த சொல் வந்து இந்த எழுத்து வந்து கிடைக்குது.
அப்போ இந்த மணி ப்ளஸ் அழகை இப்போ நம்ம சேர்க்கும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இந்த ஆ வந்து போய் நம்மளுக்கு அந்த இடத்துல மணி அழகு, யா அப்படின்ற இந்த எழுத்து சேர்ந்து மணி அழகு அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து உடன்படு மெய் புணர்ச்சி. ஸோ அடுத்த எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். அடுத்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ தீ ப்ளஸ் எரி அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ தீ ப்ளஸ் எரி, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எழுத்து வந்து தீ, அது நிலைமொழி. அந்த நிலைமொழியில் வந்து ஒரே இப்போ எழுத்து தான் இருக்குது. அப்போ இந்த நிலைமொழியோட கடைசி எழுத்து வந்து எதில் வந்து முடிஞ்சிருக்கு? ஈயில் வந்து முடியுது. இங்கே பார்த்தீங்கன்னா தீ ஈ அப்படின்னு சொல்லி வந்து முடியும். நம்மளுக்கு எப்போவுமே நிலைமொழியோட கடைசி எழுத்து என்னவா வந்திருக்கும், என்னவா வந்து முடியும்னு சொல்லி இருந்திருக்காங்க? இ இ ஐ, இந்த மூணு எழுத்து தான் எப்போவுமே வந்து நிலைமொழியோட கடைசி எழுத்துல வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அப்போ அதே மாதிரி தான் இங்கே ஈ அப்படின்னு சொல்லி வந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து முதல் எழுத்து, வருமொழியில் முதல் எழுத்து வந்து ஏ. அப்போ அதுக்கு நடுவில் வந்து என்ன வரும்? ஈ அப்படின்ற இந்த உடன்படு மெய் வந்து வந்துருச்சு. அப்போ இப்போ நம்ம வந்து இந்த ஈயும் இந்த ஏவையும் ஒன்று சேர்த்தா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஏ அப்படின்ற இந்த எழுத்து வந்து கிடைக்கும். அப்போ இந்த தீ ப்ளஸ் எரியை நம்ம வந்து சேர்க்கும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது? இந்த ஏ வந்து இந்த ஏ வந்து போய் நம்மளுக்கு அந்த இடத்துல இந்த ஏ வந்து வரும். அப்போ தீயெரி அப்படின்னு சொல்லி வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதே மாதிரி தான் ஓடை ப்ளஸ் ஓரம். அப்போ ஓடை டை, இந்த இடத்துல பார்த்தோன்னா நிலைமொழியில் கடைசி எழுத்து என்னது? டை, ஐயில் வந்து முடியுது. அப்போ இங்கே வந்து ஐயில் வந்து முடியுது. அப்போ இங்கே மறுமொழியில் முதல் எழுத்து வந்து ஓ, அது வந்து உயிரெழுத்து. அப்போ நடுவில் வந்து ஈ அப்படின்ற இந்த எழுத்து வந்து வந்துடுது. அப்போ ஈயும் ஓவையும் நம்மளுக்கு சேர்த்தா என்ன வரும்? யோ அப்படின்னு சொல்லி வந்து வரும். அப்போ இந்த இப்போ நம்ம ஓடை ப்ளஸ் ஓரம் இதை வந்து நம்ம சேர்க்கும் போது இந்த யோ அப்படின்ற இந்த சொல் வந்து இந்த எழுத்து வந்து நடுவில் வந்து வந்துடும். அப்போ ஓடை யோரம், அந்த ஓ வந்து போய் அந்த இடத்துல யோ அப்படின்ற இந்த எழுத்து வந்து வந்து நம்மளுக்கு எப்படி வரும்னு பார்த்தோன்னா ஓடை யோரம் அப்படின்னு சொல்லி வந்து வரும். ஸோ இதுதான் வந்து உடன்படு மெய் புணர்ச்சி. ஸோ இது வந்து இந்த உடன்படு மெய் புணர்ச்சியோட முதல் கண்டிஷன் தான் வந்து இது. ஈ அப்படின்றது எப்போ வரும், இந்த ரெண்டு உயிரெழுத்துக்கு நடுவில் ஈ எப்போ வரும் அப்படின்ற ஃபஸ்ட்டு கண்டிஷன் வந்து இது. இதுக்கு இப்போ இப்போ வந்து நம்ம ரெண்டாவது கண்டிஷன் வந்து பார்க்க போகிறோம். அதே தான் வந்து இங்கேயும் சொல்லியிருக்காங்க, நிலைமொழிகளின் ஈற்றில் உயிரெழுத்துக்கள் நிற்க வருமொழியின் முதலிலும் உயிரெழுத்துக்களே வரும், வரும்போது அப் அவற்றை யா ஒரு ஒன் யா வந்து ஒன்றுபடுத்தும். அதாவது யானா எகர வரிசை, அதை வந்து மெய் எழுத்தாக வரும்போது ஈயா வந்து வரும். அப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க, கிளி ப்ளஸ் அழகு. அப்போ கிளி ஈ இவ்வளோ முடிஞ்சிருக்கு. அப்போ கிளி நடுவில் இந்த ஈ ப்ளஸ் அழகு, இதை ஈ இந்த ஈயும் இந்த யாவையும் நம்ம ஒன்று சேர்த்தா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? யா அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். அப்போ இந்த அல் ஆ வந்து எடுத்துகிட்டு அந்த இடத்துல என்ன வரும் பார்த்தீங்கன்னா கிளி அழகு அப்படின்னு சொல்லி வந்து வரும். அதே மாதிரி தான் தீ ப்ளஸ் அணைந்தது, தீ ஈ. அப்போ இந்த மாதிரி தான் தீ ப்ளஸ் இ ப்ளஸ் அணைந்தது. அப்போ வந்து இந்த ஈயும் இந்த யாவையும் ஒன்று ஆவையும் ஒன்று சேர்த்தா யா அப்படின்னு சொல்லி வந்து வரும். அப்போ தீ அணைந்தது அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். அப்போ பனை ப்ளஸ் ஓலை, அதே மாதிரி வந்து இ ப்ளஸ் ஓலை. அப்போ ஈயும் ஓவையும் சேர்த்தோன்னா யோன்னு சொல்லி வரும். அப்போ பனையோலை. இதுதான் வந்து இந்த உடன்படுமையோட முதல் ஈ வந்து வந்துச்சு, ஈ வந்து எப்போ வரும் அப்படின்ற முதல் கண்டிஷன். இதுக்கு அடுத்து இப்போ ரெண்டாவது கண்டிஷன் வந்து பார்க்க போகிறோம் இந்த உடன்படுமையில்.
அது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இப்போ முன்னாடி இந்த உயிரெழு நிலைமொழியோட கடைசி எழுத்துல வந்து இந்த மூணு எழுத்து வந்து வரும். இ இ ஐ அப்படின்ற இந்த மூணு எழுத்து வந்துச்சுன்னா நடுவில் வந்து இந்த உடன்படும் மெய்யான ஈ யகர வரிசையில் ஈ வந்து வரும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். இப்போ அடுத்து ரெண்டாவது கண்டிஷன் பார்த்தோன்னா, இந்த இ இ ஐ இதை தவிர்த்து இந்த மூணு எழுத்து தவிர்த்து ரிமைனிங் இருக்கக்கூடிய மற்ற உயிரெழுத்துலாம் இருக்குல்ல, ஆலேருந்து அவ் வரைக்கும் இந்த மூணு எழுத்து தவிர்த்து ரிமைனிங் இருக்கக்கூடிய மற்ற உயிரெழுத்துக்கள் வந்து அந்த நிலைமொழியோட கடைசி எழுத்தாக வந்துச்சு அப்படின்னா, அதே மாதிரி வருமொழியில் முதல் எழுத்து வந்து அந்த பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் வந்து வந்துச்சு அப்படின்னா, அப்போ இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும் போது அங்கே என்ன வரும்னு பார்த்தோன்னா நடுவில் வந்து வான்ற இந்த வகர எழுத்து வந்து வரும். அப்போ வான் வா வந்து எப்படி வரும்னு பார்த்தோன்னா மெய் எழுத்தாக வந்து தோன்றும். அப்போ இவ்வா வந்து தோன்றும். இது எப்போ இந்த இவ்வு வந்து எப்போ வரும்னு பார்த்தோன்னா இந்த இ இ ஐ இந்த மூணு எழுத்துக்களையும் தவிர்த்து ரிமைனிங் இருக்கக்கூடிய மற்ற உயிரெழுத்து வந்து அந்த நிலைமொழியோட கடைசி எழுத்தாக வந்திருக்கும் போது, அதே மாதிரி வருமொழியோட முதல் எழுத்து வந்து பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் வந்திருக்கும் போது நடுவில் நம்ம என்ன வரும்னு பார்த்தோன்னா இவ் அப்படின்ற இந்த மெய்யெழுத்து வந்து வரும். இது வந்து ரெண்டாவது கண்டிஷன். ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல ப்ளஸ் உயிர் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டாங்க. இங்கே பல இந்த நிலைமொழியோட கடைசி எழுத்துனது லல வந்திருக்கு. அப்போ லனா எதில் முடிஞ்சுது? ஆல வந்து முடியுது. ல ல வந்து முடிச்சிங்கன்னா, ஸோ லா வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா அது எதில் முடியுது? ஆல வந்து முடியுது. அப்போ ஆ வந்து ஒரு உயிரெழுத்து. அந்த உயிரெழுத்து இந்த மூன்று எழுத்துக்களில் சாரதான் சாரலை. ஸோ அதனால் இந்த உயிரெழுத்துக்களில் வந்து வரல. இது வந்து ஆன்ற ரிமைனிங் இருக்கக்கூடிய உயிரெழுத்து. அப்போ இந்த மாதிரி இந்த இந்த மூணு எழுத்து தவிர்த்து ரிமைனிங் இருக்கக்கூடிய இந்த உயிரெழுத்தில் வந்துருந்துச்சுன்னா நம்ம என்ன சேர்த்துக்குவோம்? இவ் அப்படின்ற இந்த எழுத்தை வந்து சேர்த்து இப்போ இந்த இவ்வையும் ஊவையும் நம்ம சேர்க்கும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஊ அப்படின்ற எழுத்து வந்து கிடைக்கும். அப்போ இந்த ஊ வந்து இந்த இடத்துல வந்து போய் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தோன்னா பல உயிர் அப்படின்ற இந்த சொல் வந்து இணையுது. அதே மாதிரி தான் பா ப்ளஸ் இனம். பா ப்ளஸ் இனம் அப்படின்ற இந்த சொல்லு பா பா ப்ளஸ் இனம். அப்போ இந்த நிலைமொழியில் கடைசி எழுத்து வந்து பா, ஒரு எழுத்து தான் இருக்குது. அப்போ அது எதில் முடியுது? ஆல வந்து முடியுது. பா ஆல வந்து முடியுதா? அப்போ இந்த இடத்துல வந்து அதே மாதிரி வருமொழியில் முதல் எழுத்து வந்து உயிரெழுத்து. அப்போ இந்த இடத்துல வந்து ஆல வந்து முடிஞ்சிருக்கனால நடுவில் இவ் வந்துடும். அப்போ இந்த இவ்வு ப்ளஸ் இ வந்து நம்ம ஒன்று சேர்த்தோம்னா வி அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். அப்போ பா ப்ளஸ் இனம் நம்ம சேர்க்கும் போது என்ன வரும்னு பார்த்தோன்னா இந்த ஈ வந்து போய் பாவினம் அப்படின்னு சொல்லி வந்து வரும். ஸோ இதுதான் வந்து இந்த உடன்படும் மெய்ப்புணர்ச்சியோட ரெண்டாவது கண்டிஷன். இவ் வந்து எப்போ வரும் அப்படின்ற இந்த ரெண்டாவது கண்டிஷன் வந்து பார்த்தாச்சு. அதை தான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. நிலைமொழிகளின் ஈற்றில் உயிரெழுத்துக்கள் நிற்க வருமொழியிலும் வருமொழி முதலிலும் உயிர் எழுத்துக்களே வரும்போது அவற்றை இவ் ஒன்றுபடுத்தும். இது வந்து ரெண்டாவது கண்டிஷன். இப்போ மூணாவது ஒரு கண்டிஷன் வந்துருக்கு இந்த உடன்படுமையில். அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ அந்த மூணாவது கண்டிஷன் வந்து என்னன்னு பார்த்தோம்னா, நிலைமொழி ஈராக ஏகாரம் வந்து வருமொழியில் பனிரெண்டு உயிரெழுத்துக்களையும் உடைய சொற்கள் வந்து புணர்கையில் யகரமோ வகரமோ தோன்றும். ஸோ அப்போ இந்த மூணாவது கண்டிஷன் வந்து என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த நிலைமொழியோட கடைசி எழுத்து வந்து ஏ அப்படின்ற இந்த எழுத்து வந்துச்சு அப்படின்னா, நிலைமொழியோட கடைசி எழுத்து வந்து ஏ அப்படின்ற இந்த எழுத்தில் வந்து இருந்துச்சு அப்படின்னா, அதே மாதிரி வருமொழியோட முதல் எழுத்து வந்து பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களை சார்ந்து வந்திருக்கும் போது அங்கே அதுக்கு நடுவில் என்ன மெய்யெழுத்து வரும்னு பார்த்தோன்னா, ஒன்று ஈ வரலாம், இல்லைன்னா இவ் வரலாம். இந்த ரெண்டுமே சார்ந்து வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். இதுதான் வந்து மூணாவது கண்டிஷன். அப்போ மொதல் கண்டிஷன் வந்து ஈ வர்றது, ரெண்டாவது கண்டிஷன் வந்து இவ் வர்றது, மூணாவது கண்டிஷன் வந்து ஈ இவ் ரெண்டும் கலந்து வர்றது. அது எப்படி வருது அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போ நிலைமொழிகளின் ஈற்றில் ஏ என்னும் உயிரெழுத்துக்கள் நிற்க வரும் மொழி முதலிலும் உயிர் எழுத்துக்களே வரும்போது அவற்றை ஈ மற்றும் இவ் ஆகிய இரண்டு மெய்யெழுத்துக்கள் ஒன்றுபடுத்தும். ஸோ இங்கே இது எப்படி அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா சே ப்ளஸ் அடி அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ சே சேனா ஏ அப்படின்ற இந்த உயிரெழுத்து வந்திருக்குது. சேனா அதில் முடியும் போது அந்த ப்ரொனவுன்சேஷன் வந்து எப்படி இருக்குது, மறைஞ்சு என்ன வந்து சொல்லுதுன்னு பார்த்தோன்னா உயிரெழுத்தான ஏ அப்படின்ற இந்த எழுத்தை வந்து கொடுக்குது. அதுக்கப்புறம் இந்த வருமொழியோட முதல் எழுத்து வந்து ஆ, அது வந்து உயிரெழுத்து. அப்போ இந்த சே அப்படின்ற ஏ வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு நடுவில் என்னன்னு பார்த்தோம்னா ஈ வந்து வரும். அதுக்கப்புறம் இந்த ஈயும் ஆவையும் நம்ம ஒன்று சேர்க்கும் போது அங்கே வந்து யா அப்படின்ற இந்த சொல் வந்து க இந்த எழுத்து வந்து கிடைக்கும். அப்போ இந்த எழுத்து வந்து ஆ, அந்த ஆ வந்து போய் இந்த இடத்துல ஆ வந்து போய் அங்கே சே அடி அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா இங்கே இடத்துல ஈ வருமா இல்லை இவ் வருமா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கணும்னா அதை நம்ம வாசிச்சு பார்த்து தான் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா இப்போ ரெண்டாவது எக்ஸாம்பிள் they plus ஆரம். ஸோ இந்த தே ப்ளஸ் ஆரம் இது பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இந்த நிலைமொழியோட கடைசி எழுத்து வந்து தே. ஸோ அந்த தே வந்து எதில் முடியுது, ஏ அப்படின்ற இந்த சொல்லில் வந்து இந்த எழுத்தில் வந்து முடியுது. அப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த முதல் எழுத்து வருமொழியோட முதல் எழுத்து வந்து ஆ, அது வந்து உயிரெழுத்து. அப்போ அதுக்கு நடுவில் என்னென்னு பார்த்தோன்னா இவ் அப்படின்ற இந்த எழுத்து வந்து வரும். அப்போ அந்த இவ்வையும் ஆவையும் நம்ம ஒன்று சேர்த்தோன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், வா அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். அப்போ இந்த ஆ வந்து போய் அந்த இடத்துல தேவாரம் அப்படின்னு சொல்லி வந்து வரும். ஸோ இதில் பார்த்தோன்னா அந்த தே ப்ளஸ் ஆரம் இதில் வந்து இப்போ இவ்வுக்கு பதிலாக இந்த இடத்துல ஈ வந்து நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அப்போ ஈ ப்ளஸ் ஆ அப்படின்னா யா அப்படின்னு சொல்லி வந்து வருமா. அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து தே ப்ளஸ் இந்த ஆ இருக்க இடத்துல இந்த யாவை நம்ம தூக்கி போட்டோம்னா அப்போ தேயாரம் அப்படின்னு சொல்லி வந்து வரும். இப்படி வந்து எழுத்து வந்து இல்லை. அதனால நம்ம அந்த இடத்துல படித்து பார்த்து தான் அந்த இடத்துல இவ் வருமா இல்லை ஈ வருமா அப்படின்றத நம்ம படித்து பார்த்து தான் நம்ம வந்து சொல்ல முடியும். அப்போ மூணாவது எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இவனே ப்ளஸ் அவன் அப்படின்னு சொல்லி வந்து வந்திருக்கு. அப்போ நே நேனா இங்கே வந்து ஏ அப்படின்ற இந்த எழுத்து வந்து உயிரெழுத்து வந்து இருந்திருக்குது. அப்போ இதுக்கு நடுவில் வந்து பார்த்தோன்னா இவனே ப்ளஸ் இ ப்ளஸ் அவன். அப்போ இந்த ஆவையும் ஈயும் நம்ம ஒன்று சேர்க்கும் போது நம்மளுக்கு யா அப்படின்ற இந்த எழுத்து வந்து வரும். அப்போ இந்த இடத்துல அந்த ஆ வந்து போயிட்டு அந்த இடத்துல யா வந்து சேர்த்தோன்னா இவனே அவன் அப்படின்னு சொல்லி வந்து வரும். சப்போஸ் இந்த இடத்துல இப்போ இவ்வு ஈக்கு பதிலாக இவ்வு ப்ளஸ் ஆ வந்து நம்ம சேர்த்தோன்னா வா அப்படின்னு வந்து வரும். அப்போ நம்ம இது சேர்க்கும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இவனே வவன் அப்படின்னு சொல்லி வந்து வரும். அப்போ இது வந்து தப்பு. இந்த மாதிரி நம்ம படித்து பார்த்துட்டு தான் இது வந்து ஈ வருமா இல்லை இவ் வருமா அப்படின்றத அப்போ தான் நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து இந்த இந்த உடன்படு மெய் புணர்ச்சியோட மூன்றாவது விதி. அப்போ இதில் வந்து பார்த்தோன்னா இந்த நிலை இந்த உடன்படு மெய் புணர்ச்சியில் வந்து மூன்று கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது. அந்த மூன்று விதிகளும் ரொம்ப வந்து முக்கியம். இப்போ இந்த மூன்று விதிகளும் எப்படி வந்து கிடைக்கும் அப்படின்றத இப்போ நம்ம வந்து புரிஞ்சிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்த விதி வந்து என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம்.